அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்திய திருநாட்டினுடைய பாரத பிரதமர், ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் குஜராத் மாநிலத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகிறாங்க. அங்கே கலந்துக்கிட்டு அந்த குஜராத் மக்கள்கிட்ட தமிழ் மொழி குறித்தும், அதே போன்று தமிழ் மொழியின் முக்கியத்துவம் குறித்தும், பாரதியாரோட கவிதைகளை, பாரதியின் கவிதைகளை ரொம்ப உரக்க சொல்கிறாங்க. அதே போன்று இந்திய இராணுவ வீரர்களை சந்திக்கிறாங்க. இந்திய இராணுவ வீரர்களை சந்தித்து பேசையில் தமிழ் மண் குறித்து, தமிழ் கலாச்சாரம் குறித்து, தமிழ் மண்ணின் வீரம் குறித்து பல்வேறு விஷயங்களை இராணுவ வீரர்கள்ட்ட எடுத்து சொல்கிறாங்க. இதுபோல் இந்தியாவிலையும் சரி, வெளிநாட்டுக்கு சென்றாலும் சரி, தன்னை தமிழனாக உணர்ந்து பாரத பிரதமர் வேறு மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் கூட தன்னை ஒரு தமிழனாக உருவாக்கி கொண்டு தமிழ் மண்ணுக்கும் தமிழுக்கும் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வர்றாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அவங்க தமிழ் பேசையில் எந்த ஒரு குறிப்புமே இல்லாமல் குறிப்புமே இல்லாமல் ரொம்ப அருமையாக தமிழை பேசி வர்றாங்க. இப்போ இப்போ தமிழ்நாட்டிலே பல தலைவர்கள் தமிழை பேசுகிறது கூட துண்டு சீட்டில் எழுதி பேசுகிற இந்த காலகட்டத்தில் தனது உள்ளத்தில் இருந்து பாரத பிரதமர் தமிழுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து வர்றாரு. அதே போன்று சொல்லணும்னா ஹிந்து பல்கலைக்கழக கழகத்துக்கு தமிழ் மொழி முக்கியத்துவம் அறிந்து பாரதியோட பெயரில் கல்வி கற்பதற்கான ஒரு சூழலை அமைத்து தருவோம் என்று உறுதியளிச்சிருக்காங்க. இது உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷம். இன்னைக்கு காலகட்டத்தில் பாரதியை போல பாரத பிரதமர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு பாரதியோட கொள்கையையும் அவரை போலவே இன்னைக்கு பாரத பிரதமர் தமிழுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வர்றாங்க. இது தமிழக மக்களாகிய நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெருமையான விஷயமா நம்ம கருதுகிறோம்.